இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. தமிழகத்துல நடந்த மிகப்பெரிய மிக முக்கியமான போராட்டம் அப்படின்னு பார்த்தா jallikattu போராட்டம். நாட்டு மாடுகளினுடைய முக்கியத்துவத்தை நிறைய பேத்துக்கு புரிய வச்சது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, அந்த மாடுகளை நாம ரேஷன் கார்டுல சேர்க்கல, அவ்வளவுதான். மித்தபடி அந்த மாடுகளை நாம கொண்டாடிட்டு தான் இருக்கோம். ஆனா பெருகி வரக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாடுகள் காளைகளையும் விட்டு வைக்கல அப்படிங்கிறதுக்கு உதாரணமா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி Madurai Vaadipatti பக்கத்துல இருக்கக்கூடிய jallikattu காளை மாடு ஒண்ணு 38 கிலோ பிளாஸ்டிக் பைகளை சாப்பிட்டிருக்கு, உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்கு. சித்தாலங்குடியில நிகழ்ந்திருக்கு இந்த சம்பவம். அந்த பகுதியை சேர்ந்த அழகுமணி அப்படிங்கிறவரு 3 வயதான காளையை வளர்த்திருக்கிறாரு. அந்த காளை மாடுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அதனால Madurai புதூர் கால்நடை மருத்துவமனையை அணுகியிருக்கிறாரு காளை மாட்டினுடைய உரிமையாளர். மருத்துவர் அந்த காளை மாடை பரிசோதனை செஞ்சு அது நிறைய பிளாஸ்டிக்கை சாப்பிட்டிருக்கு, அதனால இரைப்பை முழுவதுமா வீங்கி அடைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, காளைக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு பிளாஸ்டிக் பைகளை வெளியேற்றி இருக்கிறாரு. 3 மணி நேரம் கடுமையான போராட்டத்துக்கு அப்புறமா அது சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சிருக்கு. அதனுடைய முடிவுல வெளியேற்றப்பட்ட அந்த பிளாஸ்டிக் பைகளை எடை போட்டு பார்த்ததுல 38 கிலோ இருந்திருக்கு. அந்த பைகள் தான் அதனுடைய இரைப்பையை அடைச்சிருக்கு. இதை பத்தி அந்த டாக்டர் சுரேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெருகி வரக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாடுகள் தான் இதுக்கு முக்கியமான காரணம். மக்கள் கவனக்குறைவா சாலைகள்ல விட்டு செல்லக்கூடிய பிளாஸ்டிக் பைகளால மறைமுகமா பாதிக்கப்படுவது இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்கள் தான். இன்னும் 2-3 நாட்கள் விட்டிருந்தோம் அப்படின்னா இந்த காளையை உயிரோட பார்த்திருக்கவே முடியாது. சிகிச்சைக்கு அப்புறமா இப்போ காளை மாடு நல்லா தான் இருக்கு. காளை மாடுகளை PETA மாதிரியான வெளிநாட்டு அமைப்புகளிடமிருந்து நாம காப்பாற்றி இருக்கிறோம். ஆனா நம்ம நாட்டுக்குள்ளேயே இப்படி பிளாஸ்டிக்கு நாம அடிமையா இருக்கிறதுல இருந்து நம்மளுடைய சமுதாயத்தை காக்க வேண்டியதும் நம்மளுடைய கடமை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.